Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு, ஆல் போர்டு ரெண்டு, ரெண்டாயிரம் செட்டு, ஆயிரம் செட்டு, சி போர்டில் ரெண்டு, ரெண்டாயிரம் செட்டு, மூணு லட்சம் ரூபா வின்னிங். டி போர்டில் அஞ்சு, சிங்கிள் ஷாட் சொல்லி அடி அஞ்சு, டி போர்டு அஞ்சு பாஸு, சி போர்டு ரெண்டு. இந்த ட்ராவில் இருக்க பி போர்டில் அஞ்சு காலையில் எடுத்தேன், எல்டி சேனலில் கொடுக்கல. காரணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு வரலாம், அப்போ கொடுக்கலாம், கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் போட்டோம் அப்புறம் கொடுக்கலாம்னு நினச்சேன், அப்படியே மறந்துட்டேன். பி போர்டில் அஞ்சு, ஏ போர்டில் ஒன்பது ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. கொடுத்ததுனால போதும், நிறைய பேர் வின்னிங் எடுத்துருக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அது பார்த்தீங்கன்னா என்னோட தப்பு தான். Mr. Thozha மூணு அஞ்சு இருபத்தி நாலு வின்னிங் ட்ரா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ட்ரா நம்பர். இந்த ரெண்டு மறுபடியும் வரும். ஏ போர்டு ரெண்டு மூணு ஒன்று, பி போர்டு ஆறு ஜீரோ அஞ்சு, சி போர்டு மூணு ஒன்று ஆறு, ஆல் போர்டு ரெண்டு ஆறு ஒன்று, இரநூத்தி அறுபத்தி ஒன்று பாக்ஸ். ஆயிரம் செட்டு, ரெண்டாயிரம் செட்டு. ஏன் ரெண்டாயிரம் செட்டுனா இது நீங்கள் சிங்கிளாக ஏ போர்டில் ரெண்டு வரும்னா ஏ போர்டில் வரும், பி போர்டு சி போர்டில் ஆறுனா அப்படி வரும். இது ஆல் போர்டு எந்த இடத்துல வரலாம். ஆனால் இது ப்ளே பண்ண அமௌண்ட் ஜாஸ்தி ஆகும், இது கம்மியாகும். அதனால தான் ரெண்டாயிரம் செட்டு ஆயிரம் set. A B B C A C.
இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று
ஏன் நாளைக்கு மதியம் வரீங்களா?
ஜீரோ ரெண்டு இருபது பத்து ஜீரோ ஒன்று அறுபத்தஞ்சு ஜீரோ ஆறு.
மதியம் வந்துருங்க.
A B B C C winning confirm. A B C இருநூற்றி ஒன்று மூணு ஆறு ஐம்பத்தி ஒன்று மூணு ஆறு அறுபத்தி ஒன்று மூணு ஆறு. பாக்ஸ் எல்லாமே பாக்ஸ். இந்த பாக்ஸ் கொடுத்தா தான் ஞாபகம் வருது. ரெண்டாம் தேதி ரிசல்ட் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. பாக்ஸ் கொடுத்தது இந்த நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ரிசல்ட் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. பாக்ஸ் நாலு நம்பர் கொடுத்தேன், ஒரே number full winning miss. Famous member உங்களுக்கு ஒரு நிமிஷம் வீடியோ கொடுக்குறேன், பாருங்கள்.